வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் vastu S SELVA பேசுறேன். இன்னைக்கு நம்மளுடைய vastu பதிவுகள்ல வாஸ்துவில நான் பார்க்க போன இடத்துல வாடிக்கையாளர் கேட்ட ஒரு கேள்வி எனக்கு ஒரு வியப்பில் ஆழ்த்த மாதிரி ஒரு கேள்வி. இந்த கேள்வி வாஸ்துல இந்த மாதிரி எல்லாம் ஒரு மூட நம்பிக்கையான விஷயங்களை பரப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு வேதனைக்குரிய விஷயமாவும் இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம vastu பார்க்க போற இடத்துல பல விதமான கேள்விகள் கேட்பாங்க. சில பேர் வந்து இந்த மாதிரிலாம், அதாவது மற்ற வீடியோக்களை பார்த்துட்டு சார் இந்த மாதிரிலாம் சொல்றாங்க, இதெல்லாம் வாஸ்துவா அப்படிலாம் கேட்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் மட்டும் அதிகமா பரவலா வந்துட்டே இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த kitchen. பொதுவாகவே ஒரு kitchen அமைக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம்னா, தென்கிழக்கு அறை தான், அதாவது தென்கிழக்கு பகுதியில தான் kitchen அமைப்போம். அந்த kitchen அமைக்கும் பொழுது அந்த தென்கிழக்கு அறையில இருக்கக்கூடிய வடகிழக்கு பகுதியில தான் வந்து என்ன பண்ணுவோம்னா wash basin அமைப்போம். ஏன்னா அது நீருக்குரிய பகுதி. அந்த அதாவது ஒவ்வொரு அறையும் அந்த அறையுடைய 4 மூலையிலையும் பிரிச்சு அதுல அந்த அறையில தென்கிழக்கு பகுதியில வந்து ஸ்டவ்வும், அந்த அறையில வடகிழக்கு பகுதியில wash basin வைப்போம். இது எல்லா வீட்லயும் சகஜமாக இருக்கக்கூடிய புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நார்மலான ஒரு விஷயம்தான். இதுலதான் இப்போ ஒரு vastu வந்து ஒரு ரூமர் ஒண்ணு போயிட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப எல்லாருமே அந்த kitchen டாப் போடுவோம், எல்லாம் தெரியும். அந்த kitchen டாப்ல வடகிழக்கு பகுதியில வந்து wash basin வைப்போமா, அந்த வாஷ் பேஷனுக்கு இருக்கக்கூடிய சுவரும் அந்த டாப்பும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வடக்கு சுவரும் ஒட்டக்கூடாது, ஒரு 2 இன்ச்சு வந்து ஓப்பனா இருக்கணும், கேப் விட்டு இருக்கணும் அப்படின்னு ஒரு பரவலான ஒரு வதந்தி செய்தி போயிட்டு இருக்கு. இது வந்து வாஸ்துப்படியா தவறு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி கேள்விதான் உங்ககிட்ட கேட்டாங்க. என்னடா இது, இதுக்கும் வாஸ்துக்கு என்னடா சம்பந்தம்? அதாவது ஒரு vastu விதிகளை வந்து அறிவியல் பூர்வமா பார்க்காம கண்மூடித்தனமா பார்க்கக்கூடியவர்கள் தான் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி தான் வந்து பரப்புவாங்க. இந்த vastu எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு பாருங்களேன். இந்த 2 இன்ச்சு ஓபன் பண்றதுனால உங்களுக்கு என்ன பாதிப்பு வந்துருமோன்னு பாருங்க, ஒண்ணுமே கிடையாது. அப்ப இதெல்லாம் வந்து மிக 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 ஒரு மூட நம்பிக்கையான ஒரு செயல் அப்படிங்கறது மட்டும் தெரிஞ்சுக்குங்க. வாஷ் பேஷனுடைய எண்டோ அந்த வடக்கு சுவரும் ஒட்டினாலும் ஒட்டினாலும் ஒரு பாதிப்பும் ஏற்படுவது இல்லை. இது வந்து ஒரு vastu பாதிப்பை நிர்ணயிக்காது. தயவு செய்து மக்கள் புரிஞ்சுக்குங்க. அதே போல அந்த kitchen ல, அதாவது kitchen டாப்புக்கு கீழே பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், சிலிண்டர் வைக்கிற இடம்லாம் இருக்குல்ல கீழே, அந்த இடத்துல வந்து ஒரு 3 இன்ச்சு வந்து உயரப்படுத்தி வச்சிருப்பாங்க. அதாவது தண்ணி வந்து ஃபுல்லா அந்த பக்கம் போகாம அந்த அடியில் இருக்கக்கூடிய பொருட்கள் மீது ஏதாவது பாத்திரங்களை வச்சிருக்கலாம், இல்ல சிலிண்டர் வச்சிருக்கலாம், வேற ஏதாவது வச்சிருக்கலாம். இது மேலாம் வந்து வாஷ் பண்ணும் பொழுது அந்த தண்ணி அந்த மேல படக்கூடாதுன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 3 இன்ச்சு வந்து அந்த kitchen டாப்பு கீழே வந்து உயரம் பண்ணி அது மேலதான் பாத்திரம் எல்லாம் வச்சிருப்பாங்க. இது நடைமுறையில எல்லா இடத்துலயும் இருக்குதான். இதுவும் தவறு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதாவது அந்த உயரம் அப்படி வந்துச்சுன்னா தென்மேற்கு இடத்தை விட இது உயரமாயிடும், அதனால இது தப்பு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இது பெரும்பாலும் யார் சொல்றாங்க அப்படின்னா கட்டணம் கட்டக்கூடிய கொத்தனார்கள் இப்படி சொல்லி பயப்படுத்துறாங்க. தயவு செய்து சொல்றேன், இதெல்லாம் வந்து vastu சம்பந்தமான பாதிப்புகளே கிடையாது. இதெல்லாம் நம்மளுடைய சேஃப்டிக்காக நாம செய்யக்கூடிய சில சில விஷயங்கள் தான். இதெல்லாம் ஒரு பாதிப்பை தராது. மேலும் இது போன்ற மூடநம்பிக்கையான விஷயங்களை நம்பாதீங்க. வாஸ்துக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை. விதமான மூடநம்பிக்கையான விஷயங்கள்லாம் வந்து இந்த வாஸ்துல இருக்கு. அதை ஒவ்வொன்றாக பின்வரும் பதிவுகள்ல நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.